ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஜிடிக்காக தொடர்ந்து ஸ்டாட்டிக் வீடியோ நிறைய போட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பேஸில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருதுகள் ஏற்கனவே வந்துட்டு நிறைய நம்ம வந்துட்டு உலகத்தில் எல்லாரும் வாங்க உலகத்தில் நிறைய தலைவர்கள் வந்து அறிஞர்கள் வந்து வாங்கக்கூடிய விருதுகளை பற்றி தனியாக வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம இந்தியாவில் சிறந்த விருதுகள் யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்ற விருதுகளும் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் காமனாக வந்துட்டு விருதுகள் அப்படின்ற தலைப்பில் உங்களுக்கு வந்துட்டு சில முக்கியமானது வரைக்கும் எடுத்து போட்டிருக்கோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா which Indian received the Nobel Prize Nobel Peace Prize after Mother Teresa? அதாவது அன்னை தெரேசாவுக்கு பிறகு அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? சரிங்களா? அன்னை தெரேசாவுக்கு அப்புறமா நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைலாஷ் சத்யார்த்தி. கைலாஷ் சத்யார்த்தி இவர் தான் வந்துட்டு அன்னை தெரேசாவுக்கு அப்புறமா வந்துட்டு அந்த அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்கிறவர். இந்த வீடியோஸ் முழுசுமே பார்த்தீங்கன்னா question with answer, no explanation. ஏன்னா இதற்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸ் வந்துட்டு ப்ரீவியஸ் இருக்குது, அதை போயிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இடையில இடையில வந்துட்டு நீங்களும் ஆன்சர் நான் சிலதுக்கெல்லாம் வந்துட்டு ஆன்சர் வந்துட்டு சொல்ல சொல்லுவேன், அதெல்லாம் வந்து கமெண்ட்டில் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். To which state does the noted Padma Shri awarded and Sufi Sant Abraham Sudhar belong? அதாவது புகழ்பெற்ற பத்மஸ்ரீ விருது பெற்றவரும் சூஃபி துறவியுமான ஆப்ரஹாம் சுதர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா, கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேள்விக்கு ஆன்சர் வருது உங்களுக்கு. இந்த பத்மஸ்ரீ விருது பெற்ற ஸ்தூபி துறவி ஆப்ரஹாம் சுதர் அப்படின்றதும் வருது, அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்ற உங்களுக்கு ஆன்சரும் சேர்ந்தே வருது. சரிங்களா? Next, which of the following is the highest award in order of precedence of military service? அதாவது பின்வருவனவற்றுள் இராணுவ சேவைக்கான மிக உயர்ந்த விருது, அதாவது முன்னுரிமை வரிசையில் மிக உயர்ந்த விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரம்வீர் சக்ரா. பரம்வீர் சக்ரா என்பது தான் இந்த இராணுவத்தில் வழங்கக்கூடிய மிக உயர்ந்த விருதாக கருதப்படுகிறது. Next, who was the first women to win the Nobel Prize in physics in nineteen three? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டில் இயற்பியலுக்கான நோபல் பரிசு வென்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேரி கியூரி.
இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேரி கியூரி. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் வந்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க அமைதிக்கான நோபல் பரிசுன்றது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஜேன் ஆடம்ஸ் அவங்க வாங்கியிருக்காங்க. ஜேம்ஸ் ஜேன் ஆடம்ஸ் என்றவர் இந்த அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நைன்டீன் எயிட்டி டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஆல்வா ஆல்வா மிர்டல் ஆர்வா மிர்டல் என்பவரும் இவர் இந்த அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஜோடி வில்லியம்ஸ் ஜோடி வில்லியம்ஸ் இவங்களும் இந்த அமைதிக்கான நோ இந்த இயற்பியலுக்கான நோபல் பரிசை வாங்கியிருக்காங்க. சரிங்களா? Next, the Nobel Prize is awarded in six categories each year. Which of the following is not one of them? அதாவது நோபல் பரிசு ஒவ்வொரு ஆண்டும் ஆறு பிரிவுகளில் வழங்கப்படுகிறது. பின்வருவனவற்றுள் அவற்றில் ஒன்று அல்லன்னு கொடுத்துருக்காங்க. ஆறு பிரிவுகளுக்கு இந்த என்ன அவார்டு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு அவார்டு ஆறு பிரிவுகள் கொடுத்துருக்காங்க. பின்வருவனவற்றுள் அவற்றில் ஒன்று அல்லன்னு கொடுத்துருக்காங்க. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா கணிதவியல். சரிங்களா? அந்த ஆறு பிரிவு எது எதுன்னு பார்த்தீங்கன்னா வேதியியல் கொடுக்குறாங்க, வேதியியல் இருக்கு, இலக்கியம் இருக்கு, இலக்கியம் இருக்கு, அமைதிக்கான நோபல் பரிசு கொடுப்பாங்க. அடுத்தது இயற்பியலுக்கான நோபல் பரிசு இருக்கும். அடுத்தது உடலியல், அடுத்தது மருத்துவம். மருத்துவம் இது எல்லாமே தான் இந்த ஆறு துறைகளுக்கும் தான் வந்துட்டு நோபல் பரிசு வழங்கப்படுகிறது. சரிங்களா? Next, who was the first woman to have been awarded the Yudh Seva Medal? Yudh Seva பதக்கம் பெற்ற யூத் சேவா பதக்கம் பெற்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல் பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்டி அகர்வால். யூத் சேவா பதக்கம் பெற்ற முதல் பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா you Minty Agarwal. Next, who among the following received the Sahitya Akademi Award? அதாவது சாகித்ய அகாடமி அவார்டு பெற்ற முதல் சாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாகித்ய அகாடமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் யார் பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹர்னிவாஸ் ஹர்னிவான்ஸ் ராய் பச்சன். ஹர்னிவான்ஸ் ராய் பச்சன் என்பவர் தான் இந்த விருது பெற்றிருக்காங்க. சரிங்களா?
Next, who among the following was the first army officer in independent India to be conferred the rank of field marshal? பின்வருவனவற்றுள் field marshal பதவி வழங்கப்பட்ட சுதந்திர இந்தியாவின் முதல் இராணுவ அதிகாரி யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? முதல் இராணுவ அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம் மனேக்ஷா. சாம் மனேக்ஷா. ஓகேங்களா? இவங்க எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் இந்திய பாகிஸ்தான் காலத்தில் என்ன இயர்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வந்துட்டு இந்திய இராணுவத்திற்காக அதிகாரிக்கு வழங்கப்படக்கூடிய, அதாவது இந்த போர் காலம் இருக்கு இல்லையா, அந்த போர்க்காலத்தில் வழங்கக்கூடிய இந்த பதவிக்காக வழங்கக்கூடிய உயர் அதிகாரி தான் இந்த வந்து Sam Manekshaw. Who among the following British Prime Ministers had announced announced com communal award in nineteen thirty-two during Indian freedom movement? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டில் இந்திய சுதந்திர இந்தியாவின் பொழுது பின்வரும் பிரிட்டிஷ் பிரதமர்களில் வகுப்பு வாரியாக ஒதுக்கீட்டை அறிவித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை எப்படின்னு பார்த்தீங்கன்னா James Ramsay MacDonald. James Ramsay MacDonald. Next, when was the government of India established the Lalit Kala Academy, National Academy of Arts, to promote and advertise India art inside and outside the country? நாட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் இந்திய கலைகளை மேம்படுத்துவதற்கும் விளம்பரப்படுத்துவதற்கும் இந்திய அரசு லலித் கலா அகாடமியை, அதாவது தேசிய கலை அகாடமி எப்பொழுது நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது நிறுவப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இது நிறுவப்பட்டது. சரிங்களா? Next, the fifty fifth Jnanpith award was given to, ஐம்பத்தி ஐந்தாவது ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாலச்சந்திர நிமே. பாலச்சந்திர நிமேவுக்கு தான் இந்த விருது வழங்கப்பட்டது. Next, who among the following is not a Bharat Ratna recipient? பின்வருவனவற்றுள் பாரத ரத்ன விருது பெறாதவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாரத ரத்னா விருது பெறாதவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்தேவ் சிங். பல்தேவ் சிங் தான் இந்த பாரத ரத்னா விருது வழங்கப்படவில்லை. சரிங்களா? Next, The Indira Gandhi Award for National Integration is awarded by the தேசிய ஒருமைப்பாட்டுக்காக இந்திரா காந்தி விருது வழங்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தேசிய விருதுக்காக, தேசிய ஒருமைப்பாட்டிற்கான இந்திரா காந்தி விருது யாருக்காக வந்து வழங்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய நேஷனல் காங்கிரஸ், இந்திய நேஷனல் தேசிய காங்கிரஸ். ஓகேங்களா? Next, Rajiv Gandhi Khel Ratna Award is awarded annually by the. இப்போ ராஜீவ் காந்தி கேல் ரத்னா ஆண்டு ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. எப்பொழுது அப்படின்னு, எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா Ministry of Youth Affairs Affairs and Sports Government of India, இளைஞர்களுக்கான இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சக இந்திய அரசுக்காக இந்த அவார்டு வந்துட்டு வழங்கப்படுகிறது. Which of the following person was the recipient of the inaugural Infosys Prize for Social Science History two thousand nine? அதாவது பின்வரும் நபர்களில் யார் சமூக அறிவியலுக்காக தொடக்க இன்ஃபோசிஸ் பரிசு வரலாறுக்காக, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா உபீந்தர் சிங். உபீந்தர் சிங் என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? Next, who was the first Indian to be awarded the Nobel Prize of Physics? இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னு பார்க்குறாங்க. இந்தியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரசேகர வெங்கட்ராமன். சந்திரசேகர வெங்கட்ராமன் தான் இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர். Next, the Ashok Chakra class three was renamed as the dash in nineteen sixty seven. Ashok Chakra வகுப்பு த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் டேஷ் என பெயரிடப்பட்டது. எந்த மாதிரி பெயரிடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய சக்கரா. சரிங்களா? சூரிய சக்கரா, சூரிய சக்கரா என்று ஷெர்ஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய சக்கரா அப்படின்னு சொல்லிட்டு பெயரிடப்பட்டது. Next, who among the following was popularity known as Frontier Gandhi? Frontier Gandhi, அதாவது பின் வருவனவற்றுள் எல்லைப்புற காந்தி என்று பிரபலமாக அறியப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லைப்புற காந்தின்னு யார் சொல்கிறா சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கஃபார் கான். அப்துல் கஃபார் கான் தான் எல்லைப்புற காந்தி அப்படின்னு சொல்லிட்டு பிரபலமாக அறியப்பட்டவர்.
To whom did Mahatma Gandhi give the title Deen Bandhu? அதாவது மகாத்மா காந்தி யாருக்கு தீன் பந்து என்ற பட்டத்தை வழங்கினார்? இதற்கான சரியான விடையை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ரவீந்திரநாத் தாகூருக்கா, சிஎஃப் ஆண்ட்ரூஸ்கா, அப்துல் கஃபார் கானுக்கா, ராஜேந்திர பிரசாத்துக்கா? அதாவது மகாத்மா காந்தி யாருக்கு தீன் பந்து என்ற பட்டத்தை வழங்கினார்? இதை வந்து கமெண்ட்ல வந்து சரியா சொல்லுங்க. Next, birth place of Guru Nanak known as Nankana Sahib today was earlier called. Guru Nanak பிறந்த இடம் நன்கானா சாஹிப் என்று அழைக்கப்படுகிறது. இது முன்பு எப்படி அழைக்கப்பட்டது? அவர் பிறந்த ஊரை நன்கானா சாஹிப்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்பு இந்த இடம் எப்படி அழைக்கப்பட்டது? ரோடா என்று அழைக்கப்படுகிறதா, உமர் கோச்சா, ராய் போய்த்தி தால்வாண்டியா, லூனியா? இதற்கான சரியான விடையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து வந்துட்டு சேனல் பார்த்துட்டு வந்துட்டு இருங்க. எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது என்ன மாதிரியான வீடியோஸ் போடணும் அப்படின்றத கமெண்ட்டில் வந்துட்டு சொல்லுங்கள். Thank you.